அப்போது ஆழ்மனது மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். உங்கள் ஆழ்மனது என்ன நம்புகிறதோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. நான் கார் வாங்கணும், நான் பங்களா வாங்கணும், நான் ஹெல்த்தியாக இருக்கணும், இதெல்லாம் மேல் மனது செய்கிற வேலை.
ம்.
சரியா? இதை திரும்ப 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 நம்ம அதற்கான விஷயங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போதோ, அதற்கான ஒரு அது நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது பயிற்சிகள் எடுக்கும்போதோ, அப்போ உங்களுக்கு ஆழ்மனதுக்கு அது பதிய ஆரம்பிக்கும். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு, சரியா, ஏஆர் ரஹ்மான் கூட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னா அன்னைக்கு மட்டும் 5 மணிக்கு எந்திரிச்சு ஓடுவீங்களே?
ஆமாம்.
சரியா? ஏன்
ஏ ரஹ்மான் சான்ஸ் ஒன்று தான் கிடச்சிருக்கு.
கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ உங்கள் வாழ்க்கையும் ஒன்று தானே கிடச்சிருக்கு.
ம்.
உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குன்னு நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆழ்மனதை வந்து நம்ம தயார்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம முன்னாடி செஞ்ச கர்மா இல்லை முன் பிறவியில் செஞ்ச கர்மா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்கள் சிந்தனையே இருக்கும். இந்த சிந்தனையை நீங்கள் மாற்ற ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் ஆழ்மனதை தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னாலே அந்த கர்மாவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் வரோம்னு சொல்கிறோம். ஆழ்மனதை தயார்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னா அந்த கடவுள் கூட நிற்பார். சரியா? இதுதான் வெற்றிக்கான ரகசியம்.
யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட குருஜி மகாருத்ரா அவர்கள் இருக்காங்க. சாரை வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒவ்வொரு பதிவில் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு வராரு. ஸோ இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி சார்ட்டு கேட்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆள் மனம். குருஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். நல்லா இருக்கேன்.
Super super Guruji. Guruji, இந்த ஆள் மனம்னா என்ன? அதை பற்றி.
நீங்க சொல்லுங்க, உங்க புரிதல்ல ஆழ்மனம்னா என்ன?
ஆள் மனம், ஆள் மனம்னா என்ன? எனக்கு சத்தியமாக தெரியல. அப்படி அது தெரிஞ்சிருந்தா நான் அந்த இடத்துல இருந்திருப்பேன்.
<laughs> இல்ல, அப்படி இல்ல.
ஆ.
ஆழ்மனம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட பதிவுகள், எண்ண பதிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
ரைட்டா? பிலீஃப்ஸ், நம்மளுடைய நம்பிக்கைகள், இது எல்லாமே வந்து ஆழ்மனம் சார்ந்தது தான்.
ம்.
சரியா? இது நாம வேணுங்கிற மாதிரி விஷயத்துக்கு வளர்த்துக்கவும் செய்ய முடியும்.
ம்.
தானாகவும் சில விஷயங்கள் வந்து பதிய செய்யும். நம்ம இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை, நம்ம இருக்கக்கூடிய அந்த சமுதாயம், இது சார்ந்து சில நம்பிக்கைகள் நமக்கு வந்து வரும். இதை சார்ந்து நமக்கு சில கேரக்டர்ஸ் கூட நமக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சரிங்களா? அப்போ ஆழ்மனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுதான் உங்கள் ஆழ்மனம்.
ஓகே குருஜி, இந்த ஆள் மனதுக்கும் மேல் மனதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இப்போது ஆழ்மனம் மேல்மனம்னு ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா?
ம்.
உங்கள் கேள்வியிலேயே கேட்டுட்டீங்க. சரியா? இப்போ இந்த மேல்மனம் எதை திரும்ப திரும்ப செய்கிறதோ அது உங்களோட ஆழ்மன பதிவாக போகும்.
ம்.
நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் கார் படிச்சுக்கிறதுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளவு அக்கறையோடு இருந்தீங்க?
ம்.
சரியா? கியர் இப்படி போடணும், கிளச் இப்படி மிதிக்கணும், ஸ்டேரிங் இப்படி பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனத்தோட பண்ணுனீங்க இல்லையா?
ம். கண்டிப்பா.
திரும்ப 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 அதை பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு அது அப்படியே ஆழ்மனதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி, இப்போ நீங்கள் ஃபோன் பேசிட்டும் நீங்கள் வண்டி ஓட்டுவீங்க, சரியா? சைடில் யார்கிட்டயாவது பேசிட்டும் வண்டி ஓட்டுவீங்க. ஆனால் அந்த வண்டி ஓட்டுற செயல் தானாக நடக்குது இல்லையா?
நிச்சயம். நிச்சயம்.
நிறைய பேர் வண்டி ஓட்டும் போது வேற ஏதாவது சிந்தனையில் தான் ஓட்டுறாங்க.
ம்.
ஆனால் வண்டி ஓட்டுற விஷயம் மட்டும் கரெக்டாக அது பாட்டுக்கு கிளச்சு, கியரு, கை எல்லாமே கரெக்டாக போயிடுது இல்லையா? ஸோ அப்போது நீங்கள் திரும்ப திரும்ப எந்த விஷயத்த மேல் மனதுக்கு ஒரு கமாண்டாவோ இல்லை ஒரு பயிற்சியாவோ கொடுக்குறீங்களா, அது வந்து உங்களோட ஆழ் மனதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதுதான் மேல் மனதுக்கும் ஆழ் மனதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம்.
ஓகே சார், இப்போ சொன்னீங்க நீங்கள் ஆழ்மனம் மேல் மனது உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போது இந்த ஆழ் மனதை நம்ம எப்படி வந்து தயார்படுத்திக்கிறது ஒரு வெற்றிக்கான விஷயங்கள்?
இப்போது நீங்கள் மேல் மனதுக்கு என்ன கமாண்ட்ஸ், என்ன சுய கட்டளைகள் இல்லை சுய பிரகடனங்கள் நீங்கள் எதை திரும்ப திரும்ப கொடுக்குறீங்களோ அது உங்கள் ஆழ் மனசுக்கு தானாக போயிடும்.
ம். ம்.
சரியா? நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை பற்றியே நீங்கள் திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுவே உங்கள் ஆழ்மனம் நம்ப ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போது நீங்கள் உங்கள் மேல் மனதில் என்ன ட்ரெயின் பண்ணுறீங்க, எதுக்கு வேணுமோ அதுக்கு ட்ரெயின் பண்ணுறீங்களா இல்லை வேண்டாத விஷயங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறீங்களாங்கிறத பொறுத்து தான் இந்த ஆழ்மனதோட செயல்பாடு இருக்கும். சரியா? ஆனால் ஆழ்மனதோட செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்க்கை அமையும்.
ம். ம்.
மேல் மனதுக்கு ஏற்ற மாதிரி அமையாது.
ஆமாம், கண்டிப்பாக.
சரியா? ஏன்னா மேல் மனது வந்து ஆசைப்படும். நான் கார் வாங்கணும், நான் பங்களா வாங்கணும், நான் ஹெல்த்தியாக இருக்கணும், இதெல்லாம் மேல் மனது செய்கிற வேலை.
ம்.
சரியா? இதை திரும்ப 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 நம்ம அதற்கான விஷயங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போதோ, அதற்கான ஒரு அது நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது பயிற்சிகள் எடுக்கும்போதோ, இல்லை நம்ம நாமளே அதற்கான ஒரு முயற்சி எடுத்து நம்மளை வளர்த்திக்கும் போதோ, ரைட்டா, அப்போ உங்களுக்கு ஆழ்மனதுக்கு அது பதிய ஆரம்பிக்கும். ஆழ்மனதுக்கு பதிய ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு அதற்குண்டான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரியா?
ம்.
அப்போது ஆழ்மனது மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். உங்கள் ஆழ்மனது என்ன நம்புகிறதோ அதுதான் உங்கள் வாழ்க்கை.
ஓகே சார், இப்போது மேல் மனதில் என்ன நம்ம நினைக்கிறோமோ அதான் ஆழ் மனதில் பதியும்னு சொல்கிறீங்க. பட்டு அதுக்கு நம்ம யோசிக்கிறதுக்கான டைமே கிடைக்க மாட்டேங்குது. பல சிந்தனைகள், பல பிரச்சனைகள், ஸோ அதே ஓடிட்டுருக்கு. இப்போ அதுக்கு வேற ஏதாவது சுலபமாக ஏதாவது மெத்தட் இருக்கா?
இப்போ டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
ப்ரையாரிட்டி மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
சரியா? நாளைக்கு காலையில் 6 மணிக்கு, சரியா, ஏஆர் ரஹ்மான் கூட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னா அன்னைக்கு மட்டும் 5 மணிக்கு எந்திரிச்சு ஓடுவீங்களே?
ஆமாம்.
சரியா? ஏன்?
ஏறமன் சான்ஸ் ஒன்று தான் கிடச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போ உங்கள் வாழ்க்கையும் ஒன்று தானே கிடைச்சிருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு எந்திரிச்சு ஓட வேண்டியது உங்கள் கடமை தானே.
நிச்சயமா.
சரியா? அன்னைக்கு 5 மணிக்கு எந்திரிக்க முடியும்னா மற்ற நாளில் ஏன் 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு எக்ஸசைஸோ ஒரு ஜிம்மோ ஒரு வாக்கிங்கோ ஏன் போகிறதில்ல? அப்போ நம்ம ஹெல்த் இருக்கும் இல்லையா? அப்போது நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உங்கள் உடம்பும் மனசும் தயாராகிடுதுல்ல. நாளைக்கு காலையில் 6 மணிக்கு அவரை பார்க்க போகணுன்னா போயிடுறீங்களே.
ம். ஆமாம்.
சரியா? இந்த இம்பார்ட்டன்ஸ், இந்த முக்கியத்துவம் ஏன் இதில் கொடுக்கறதில்ல? கரெக்டா?
தரலாம்.
அப்போது எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. டைம் இல்லைன்னா சொல்ல முடியாது. அன்னைக்கும் நமக்கு 6 மணிக்கு போகணுன்னா அன்னைக்கு மட்டும் எப்படி டைம் கிடைச்சிது? கரெக்டா? ஸோ இதுக்கு தான் சார் நிறைய வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராக்டிசஸில் நம்ம ஆழ்மனதை வந்து நம்ம தயார்படுத்திக்கலாம். எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு ஒரு குழப்பமான நிலை இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எப்பவுமே எனக்கு பிரச்சனைகளை பற்றியே யோசிக்கிறேன், எப்பவுமே நான் வந்து என்னோட வேண்டாத விஷயங்களே யோசிக்கிறேன்னு சொன்னாக்கா இதுக்கு தான் நிறைய மெடிடேஷன் ப்ராக்டிசஸ் இருக்குது.
ம் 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 ம்
யாரும் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி கூட யாரும் உட்கார்றதில்ல. சரிங்களா? நீங்கள் மெடிடேஷன் கற்றுக்குங்க, கற்றுக்காம போங்க, அது உங்கள் விஷயம். ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் தனியாக உட்காந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்கள் சிந்தனைகள் ஓடுற அந்த ஃப்ரீக்குவன்சிஸ் அலைவரிசை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும்.
ம்
எப்போ உங்களோட சிந்தனைகள் அதிக ஓட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்கோ அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கான பதில்கள் உங்ககிட்டயே கிடைக்கும்.
ம்.
சரியா? அப்போது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குன்னு நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆழ்மனதை வந்து நம்ம தயார்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு மெடிடேஷன் உட்கார்ந்தாதான் வேண்டாத விஷயங்கள்லாம் ஓடுது, என்னால் மெடிடேஷன் உட்கார முடியல, சைலன்ஸ் உட்கார முடியல அப்படின்னு சொன்னாக்கா ஆரம்ப காலத்தில் அப்படி தான் இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு 15 இது வரைக்கும் அமைதியாக உட்கார்ந்து பழக்கம் இல்லாத ஒரு மனசுக்கு நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு வேண்டாத விஷயங்கள் தான் ஓடும். நாளாக நாளாக, மாதங்களாக மாதங்களாக உங்களுக்குள்ள ஒரு அமைதி வரும். அந்த அமைதியில தான் உங்களுக்கான எல்லா விடையுமே இருக்கே தவிர மற்றவங்க வந்து கடவுளே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். சரியா? ஆனால் உங்களோட முயற்சிகளும் உங்களோட உழைப்பும் ரைட்டா ஆழ்மனதை தயார்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னா அந்த கடவுள் கூட நிற்பார். சரியா? இதுதான் வெற்றிக்கான ரகசியம்.
சூப்பர். சார், அதே மாதிரி இந்த கர்மாவுக்கும் ஆழ்மனதுக்கும் ஏதாவது சம்மந்தம் உண்டா?
நிச்சயமாக 100% சம்பந்தம் இருக்கு.
ம்
ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு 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 சிந்தனையில் இருக்கீங்களே, இது எதனால் வருது?
ம்
நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கர்மா, நம்ம முன்னாடி செஞ்ச கர்மா, இல்லை முன் பிறவியில் செஞ்ச கர்மா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்கள் சிந்தனையே இருக்கும்.
ம்
இந்த சிந்தனையை நீங்கள் மாற்ற ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் ஆழ்மனத்தை தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே அந்த கர்மாவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் வரோம்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போது எப்போ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண விஷயங்கள் நிறைய இருக்குது பாருங்கள். ரைட்டா? ஏன்னா நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் ஈர்க்க போகிறீங்க.
ம்.
நீங்கள் நினைக்கிறது உங்கள் பிரச்சனைகளையா, இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையா, இல்லை உங்களுக்கு வேணுங்கிற வாழ்க்கையா? யாருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையாது பிரதர். கரெக்டா? ஆசைப்பட்ட வாழ்க்கை யாருக்குமே அமையாது. சரியா?
அமைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏற்றுக்கணும்.
அதுவும் கிடையாது. சரியா?
ஆசைப்பட்ட வாழ்க்கையை உண்மையாகவே மாற்றிக்கணும் வாழ்க்கையை.
ம். ம்.
அங்கே தான் சக்ஸஸ் இருக்குது.
நிச்சயமா.
சரியா? அது தத்துவத்துக்கு வேணால் சொல்லலாம். ரைட்டா? ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏற்றுக்கணும்னு அப்படி கிடையாது. சரியா? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உரிமை இருக்குது அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு. சரியா? ஆசைகள் எப்போதும் வாழ்க்கையே ஆகவே ஆகாது. உங்கள் பயிற்சிகளும் முயற்சிகளும் மட்டும்தான் நீங்கள் நினைச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
சரியா?
சூப்பர்.
அதுதான் இதற்கான விஷயம். ஸோ கர்மாவை மாற்றிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கர்மாவோட எஃபெக்ட்ஸை கம்மி பண்ணிக்கலாம், கர்மாவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கம்மி பண்ணிக்கலாமே தவிர முழுமையாக நம்மளால் அதுலேருந்து வெளியில் வர முடியாது.
ம். சார், அதே மாதிரி இந்த ஆழ் மனதில் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் திங்கிங், நெகட்டிவான விஷயங்களை எப்படி நம்ம வந்துட்டு அதை நீக்கிறது? அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
நல்ல கொஸ்டின் இது. அந்த கெட்ட விஷயங்களை நீக்கணும்னா இது எப்படின்னா, கெட்ட விஷயங்கள்லாம் வராமல் இருக்காது.
ம்.
கண்டிப்பாக லைஃப்பில் ஒவ்வொரு சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போகத்தான் செய்யும். சரியா? இது எப்படின்னா, ஒரு சின்ன கோடை அழிக்க முடியாது, அதுக்கு பக்கத்தில் பெரிய கோடு ஒன்று போடணும், அப்போ தான் இது சின்னதாகும் இல்லையா? அந்த மாதிரி தான்.
ம்.
சரியா? அப்போ நீங்கள் அதிகமாக பாசிட்டிவ் தாட்ஸையும் பாசிட்டிவ் மைண்ட் செட்டையும் பாசிட்டிவான பீப்புளையும் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும். சரியா? நான் ஒரு படத்தில் பார்த்துருக்கேன், நாகேஷ் சார் ஒரு சின்ன கல்லை வச்சுட்டு பக்கத்துலேருந்து பார்த்தா அது பெருசாக தெரியும், தூரமாக வச்சா சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? உண்மையாகவே அது அந்த ஆழ்மனத்துக்கு பொருந்தும். சரிங்களா?
ம்.
நீங்கள் எப்போ நீங்கள் இந்த நெகட்டிவ் தாட்ஸை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் ஒரு சக்ஸஸ் நோக்கி போகிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். உங்களுக்கு எந்த விஷயங்கள் வேணுமோ அதை திரும்ப திரும்ப பாருங்கள், திரும்ப திரும்ப அதற்கான முயற்சிகள் எடுங்க, திரும்ப திரும்ப அதற்கான பயிற்சிகள் எடுங்க, உங்கள் உடம்பையும் மனசையும் அதுக்கு தயார்படுத்துங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கேட்ட விஷயம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். எதுவுமே பண்ண மாட்டேன் பாஸ், ஆனால் எனக்கு எல்லாம் வேணும்னா இப்போ இருக்கிறதோட போராடிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓகே குருஜி, இப்போ நம்மளுடைய எண்ணங்களுக்கும் ஆழ் மனதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது உங்களோட ஆழ்மனதை வந்து கண்டிப்பாக ஒரு இம்பேக்ட் பண்ணுது, அது வந்து அதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எதை பற்றி யோசிக்கிறீங்க, இது வந்து கண்டிப்பாக ஆழ்மனது கூட தொடர்பு படுத்தும். அதான் சொன்னேன், திரும்ப திரும்ப நீங்கள் எந்த விஷயம் பண்ணுறீங்களோ, திரும்ப திரும்ப நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்களோ அது உங்கள் ஆழ்மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு நம்பிக்கையை உருவாக்கும்.
ம்.
சரிங்களா? நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி, நீங்கள் நான் டயர்டாக இருக்கேன் அப்படின்னு ஒரு 10 தடவை சொன்னீங்கன்னு வைங்களேன், உங்கள் உடம்பும் மனசும் அதுக்கு தயாராகிடும். நீங்கள் உண்மையாகவே நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருந்திருப்பீங்க. சரியா? அப்போ நான் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு திரும்ப திரும்ப யோசிக்கும் போது உங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும். நீங்கள் தான் அதை யோசிச்சிங்க, வேற யாரும் உங்களுக்கு கொடுக்கல. சரியா? நீங்கள் எந்த பிரச்சனையில் இருக்கீங்களோ திரும்ப திரும்ப அதை யோசிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதுதான் உண்மை ஆக்சுவலாக. சரிங்களா?
ம்.
இது ரொம்ப சிம்பிளாக எது வேணால் நடக்கட்டும், சரியா, நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், சரியா, உங்களுக்கு சுற்றி நடக்கிறதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கும். இது கேட்கறதுக்கோ இதுக்கோ வந்து நான் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் என்னால் சிரித்து சந்தோஷமாக எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு தான் சொன்னாங்க இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொன்னாங்க. சரியா?
ம்.
காரணம் இல்லாமல் அதை சொல்லப்படலையே இல்லையா?
நிச்சயம்.
ஸோ அப்போ நீங்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையில் உங்களை நீங்கள் எவ்வளோ தயார்படுத்திக்கிறீங்க, சரியா, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கீங்களோ, ரொம்ப சிம்பிள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னா இப்போ சந்தோஷமாக இருங்க.
ம்.
சரியா?
ம்.
ஏன்னா இன்றைக்கி நீங்கள் படைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த அடுத்த 6 மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ உங்கள் வாழ்க்கையை இப்போ உங்கள் எண்ணங்கள் தான் படைச்சிட்டு இருக்கு.
நிச்சயமா.
சரியா? அதான் சொன்னாங்க, அகம் பிரம்மாஸ்மின்னு சொன்னாங்க. சரியா? அகம் எப்போதும் எண்ணம் எப்போதும் படைக்கும் தொழிலே செஞ்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம எதை பற்றி யோசிக்கிறோம், பிரச்சனைகளை யோசிச்சோம்னா அதை படைச்சிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அடுத்த 6 மாதத்துக்கு பிரச்சனையை ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
<laughs> நிச்சயம்.
சரியா? இப்போ எப்படி வேணா இருக்கட்டும், அடுத்த 6 மாசத்துல என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அப்போ இப்போ நீங்கள் அதுக்கு தயார்படுத்திக்கணும்.
ம்.
சரியா? ரொம்ப சிம்பிளாக அதுக்கு ட்ரெயின் பண்ணணும்னு சொன்னாக்கா, இது நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
ரைட்டா? நீங்கள் எதை செய்ய தயங்குறீங்களோ, எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ அதுக்குள்ளே உங்கள் சக்ஸஸ் இருக்கு.
ம். ம். அது செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதில் சக்ஸஸ்.
சரியா? கண்டிப்பாக காலையில் 5 மணிக்கு என்னால் எந்திரிக்க முடியல, நான் 5 அதெல்லாம் எனக்கு பழக்கமே இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்குள்ளே தான் உங்கள் சக்ஸஸ் இருக்குது.
ம். நிச்சயமா.
சரியா? அப்போ நீங்கள் 5 மணிக்கு எந்திரிச்சு பாருங்கள். ஏன் எல்லாரும் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம்னு பேசிகிட்டு இருக்காங்க?
ம். ம்.
அப்போ அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
இருக்கு.
சரியா? அப்போது எதை செய்ய தயங்குறோமோ அதில் தான் நம்ம சக்ஸஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் எதை மாற்றிக்க விரும்பலையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்.
புரிஞ்சுதா? 7 மணிக்கு தான் எந்திரிப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பீங்கன்னா அந்த லைஃப்பை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். கரெக்டாக? ஸோ மாற்றங்கள் உங்களுக்கு உள்ளே இருந்து தான் வரணுமே தவிர வெளியிலிருந்து யாரும் உங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது.
அருமை குருஜி.
இதுதான் நிதர்சனமான உண்மை.
சூப்பர் குருஜி. இவ்வளோ நேரம் வந்துட்டு ஆழ்மனம்னா என்ன, ஸோ அதை எப்படி நம்ம பாசிட்டிவான விஷயங்களை நினச்சி நம்ம வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அதாவது நம்ம ஆழ் மனதுக்குள்ளே பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, அதை நினச்சிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது. ஸோ முயற்சி செய்யணும், அதுக்காக பயிற்சி செய்யணும். இது ரெண்டுமே செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்குங்கிற விஷயம் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு பேசணும் குருஜிட்ட அப்படின்னா கீழே டிஸ்பிளே நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது அது வரைக்கும் பாஷா. நன்றி. நன்றி குருஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம்.